வீடியோல எதுனாலுமே நான் தான் போய் எங்க பட்டனை அமுக்கி விட்டு வருவேன்.
எல்லா பட்டணமா அதான் நாசமா போகுது.
அதான் கரெக்டா இருக்கும்.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்னடா நீ தொடக்கமே இந்த மாதிரி பேசுறியப்பா.
ஆமா, மைக்கு செல்ல நீ ஆன் பண்ணதுக்கு அப்புறம் மைக் கேட்க முடிக்க திருப்பி கஷ்டப்படணும்.
வீடியோ சரி ரைட்டு, என் கையால வந்து இதாகுமே சொல்லி வந்து இது பண்ணேன். எதுக்கு வந்திருக்கோன்னு ஃபர்ஸ்ட் சொல்லப்பா.
எதுக்கு சாப்பிட தான் வந்திருப்போம், வேற எதுக்கு வந்திருப்போம்?
ஏசோ Journey Explorer first அதை ஆரம்பிச்சு சொல்லணும்.
இப்போ ஆரம்பிக்கிறதா
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, தூத்துக்குடியில Ettayapuram road, Ettayapuram road, Ettayapuram road Kushi பல்குக்கு பக்கத்துல.
புது Ettayapuram குசி இல்ல சுசி அதரசம் சுசி பல்க்.
சுசி சுசி அது என்ன இல்ல, அது பல்கு பேரு குசி தானே.
சுசி பல்க்ல
குசில சுசி கிடையாதுல, குசி
குசி
நக்கல் பண்ணாம சாக்கடை குத்தி விடுற.
இல்ல.
இந்த பாரு பாரு ஆடிக்கார பாரு
சரி, அதாவது இன்றோட பார்த்துருப்பீங்க, பஸ்ஸே பார்த்துருப்பீங்க, விதவிதமா சோப்பு சோப்பா இருந்தா, அதாவது மீன், நண்டு, இறாலு, கனவா, அதுக்கப்புறம் ஈரல்.
சோப்பு. ஆ
என்ன ஈரல் இது?
ஆடிரல் கோழி
ஆட்டியல கோழி ஈரல். இவ்வளவு வந்து வச்சிருக்காங்க. அதாவது ஒரு சீ ஃபுட்டு மாதிரி என்ன இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி நாங்க ட்ரை பண்ண நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஸ்மெல்லு ஹெவியா வந்துட்டு இருக்கு எங்களுக்கு.
சீ ஃபுட்ஸ் ஸ்மெல்லு தூக்கிட்டு இருக்கு. நான் அழகா போய் சாப்பிடலான்னு இருக்கு.
தூக்கி தூக்கி அடிக்கி
தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க.
தூக்கி தூக்கி அடிக்கிறீ. என்னல பேசுற? டபுள் மீனிங்கா பேசுற?
இல்ல பேசுனா அது ஃப்ளோல ஒண்ணு இல்லை.
என்னல ஏழை இப்படி பேசுற?
அது ஏழை வந்து ட்ரபிள் மீனிங் ட்ரபிள் மீனிங் என்னப்பா இது? நம்ம வந்து ட்ரை பண்ணி ஒரு அட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி அடி இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டு வேற லெவல் உடம்பு பாருலான்ட்டு நேரா ஜிம்முக்கு போயிருவேன்.
போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். அடி புடி.
அடிச்சுட்டு நேரா ஜிம்முக்கு போயிட்டு அப்போ
இதை சாப்பிட்டுட்டு ஜிம்முக்கு போக முடியாடா. கல்யாணம் முடிஞ்சா தெரிஞ்சிருக்கும்.
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி அவ?
நாங்களாம் வந்து லேட்டா முடிச்சு ஜாலியா என்ஜாய். இது வந்து என்ஜாய் பண்ற நாள்ல, இது என்ஜாய் பண்ற டைம்.
என்ஜாய்மெண்ட் எப்படி? இஸ் தாக்கா இஸ் தாக்கா டம் டம்.
தக்கிட்டு தத்தம் தக்கிட்டு. சரி, நம்ம போய் டேஸ்ட் பண்ணிடுவோம்.
பின்னாடி வண்டி, பின்னாடி வண்டி, கவனம்.
ஏல பின்ன அதான் நான் என்ன சொல்றேன்னா, வீடி அடிக்கல பின்னாடி கார் வண்டியா போகுது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒத்த கையில இப்படி பிடிச்சி இப்படியே வாழ இப்ப நிப்பாங்க பாரு ஆள் எப்படி போட்டா
பின்னாடியே போனா வண்டிக்காரன் அடிச்சு போடா நூத்தி எட்டு தான் கூப்பிடணும், கரெக்டா இருக்கும்னு சொல்றான்.
ஏறு
வாய கழுவுப்பா, வாய கழுவு. வாயெல்லாம் சுத்தமா தாண்டா இருக்கு.
டிஸ்டர்பன்ஸா ஒத்த கையில நின்று ஒத்த கையில இப்படி போக வேண்டியதானே. இது கனவா மாமா கழுத்துல மாமா வேங்கதான் வந்திருக்கு.
ஆமா கொஞ்சம் ரைட். கைஸ் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கனவா வைப்போம், கனவா சாப்பிட போறோம்.
மசாலா வந்து இவங்க வந்து வீட்டுல ஓனா ரெடி பண்றது.
ஓனா ஓனா ஓல்னா.
ஆனா ஓனாவா படுற. ஆ
சரி கைஸ், இவங்க மசாலா எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி கனவா எப்படி இருக்குமா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அடாடா, வா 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 வா.
மசாலாவோட அது மேல பொடி போட்டிருக்காங்க,
உண்மையிலே சொல்றேன், மசாலா வந்து அல்டிமேட். வீட்டுல ரெடி பண்றதா வீட்டுல ரெடி பண்றதாம்பா.
ரெடி பண்றது.
அடாடா.
அதுக்கு ஆனியன் வேற கொடுத்துருக்காங்க. ம்
ஊ ஊ என்ன சாப்பிட்டுட்டு சொல்லு.
ஆ ம் பேச முடியல. கனவா இவ்வளவு டேஸ்டா இருந்தா எங்கடா சாப்பிட முடியும்?
இல்ல பக்கத்துல இது வச்சிருக்காங்களே, இறாலு தானே இது? கனவா தானே?
கனவா தான்
கனவா தான் பிடிச்சு பிடிச்சிருக்கா.
சுத்தி சுத்தி இருக்குமே.
அந்த ஸ்பிரிங்கு
இந்த என்னத்தை தான் தூக்கி காட்டுறியா?
எல்லாம் கனவா தான்ல.
அது ஒழுங்கா காட்டு.
அடடா.